ம்.
சரி, அணைச்சிடலாமா?
Happy birthday.
Thank you. பாப்பா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன் காட்டு, இங்கே பாருங்க மேடம் நல்லா உறக்கத்தில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இன்னைக்கு பிறந்த நாள் அதுமா புதுசாக ஒரு டிஷர்ட் ஒன்று எடுத்திருக்கு. இது இப்போ இன்னைக்கு இதை போட்டு தான் பிறந்த நாள் கொண்டாட போகிறோங்க. இருங்க, எங்கே எடுத்த?
டிஷர்ட் எடுத்து கொடுக்கறதே பெருசு. ஒரு ரூபா கூட கையில காசு கொடுக்காம.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, பாப்பா தூங்கிட்டு இருக்கு. சரி வாங்க. யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரியாமலே வந்துட்டு கேக்லாம் வாங்கி வச்சுருக்காங்க மேடமு. எனக்கே தெரியாது சுத்தமாக, இதுகிட்ட காசு ஒன்றும் இல்லை, எப்படி வாங்கியிருக்கோம் அப்படின்னு. யாருங்க என்ன போட்டு வாங்கிட்டு வந்திருக்க?
இது கேக் வாங்க நான் போகல, என்ன போட்டிருக்கேன் கம்மா தான் கேட்பேன்.
யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்களோ என்னோட birthday cake. Happy birthday Vasanth நே டேட். ஓப்பன் பண்ணு பாக்ஸை. பரவாயில்லைங்க, ஆனால் நான் என்கிட்ட காசே இல்லை, இருந்தாலும் இந்த அளவுக்கு வந்துட்டு மேடம் ரெடி பண்ணியிருக்காங்க. டிஷர்ட்டு, கேக்கு எல்லாமே, மெழுகுவர்த்தி, கத்தி எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்க. பேச ஏதாச்சும் என் பிறந்த நாள்னா நீ தான் பேசணும், நான் பேசிகிட்டு இருக்கேன் ஆப்போசிட்டாக. இங்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ், மெழுகுபர்த்தி பாப்பா இருந்ததுன்னா பாப்பா விட்டு அணைக்க விடலான்னு பார்த்தோம். அங்கே இருங்க, பாப்பா வந்துட்டு இப்போ ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க. அதாவது ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தூங்குதா, சரி போன்ட்டு உள்ளாரே தூங்கிட்டோன்னு விட்டாச்சு. இங்கே இருங்க, இங்கே இருங்க, பிறந்த நாள் எனக்கு, ஆனால் அது வந்து மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு இருக்கு. அது ஏற்றிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் போயிட்டு அணைக்க வேண்டியதான். இங்கே இருங்க, நான் இந்த அளவுக்குலாம் பண்ணணும்னு நினச்சி பார்க்கல, ஆனால் ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க. ஓகே, இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
சரி, அணைச்சிடலாமா?
ம். நீ என்ன நினச்ச, நான் கேக் வாங்கி வெட்டுவேன்னு நினச்சியா?
இல்லையே, ஒன்றரை காசே இல்லைன்னு நினச்சேன், இருந்தாலும் வாங்கிட்டேன். சரி வெட்டிடுவோமா ஃப்ரெண்ட்ஸ்?
Happy birthday.
Thank you. ஏன் நிறைய பேர் இல்லைன்னு சொல்லு,
அது நைட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் யாரும் இல்லை.
பேசு அப்படியே ஆஃப் பண்ணாம.
நான் அதனால தான் சாயங்காலமே வெட்டலான்னு சொன்னேன்.
சாயங்காலமே வெட்டலான்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வேற டியூட்டிக்கு போயிட்டேன்னா அதான் சரி வந்துட்டு சரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெட்டிக்கலான்ட்டு விட்டோம். இருந்தாலும் பசங்க இல்லை இருந்தாலும் இப்போ வெட்டி எல்லாரும் கொடுப்போம், பார்ப்போம். ம்
Happy birthday.
Thank you. இந்தா
ஆள் இந்நேரம் தான் தூங்குது.
பாப்பா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா பாப்பா வாயில துளுண்டு வைக்கலாம். அங்க இருங்க, ஏன் காட்டு, இங்க இருங்க. மேடம் நல்லா உறக்கத்துல இருக்காங்க. ஏய் விட்டுரு விட்டுரு, அங்க பாரு அது நல்லா தூங்கிட்டு இருக்கு, வேண்டாம். இந்தா அப்படி
எப்படி இருக்கு கேக்கு?
சூப்பரா இருக்கு. என்ன வெண்ணிலாவா?
ம்
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க
கேக்கு கேசரி.
போதும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருங்க, பேசு, நீ தான் பேசணும்.
நான் பேசுனேன்
ஏன்னா பிறந்த நாள் அதுமா நானே பேசுனா நல்லா இருக்காது. இங்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ், காசே இல்லாமல் கேக்கு, அப்புறம் என்ன ஆகுன்னா இந்த டிஷர்ட்டு எல்லாமே வாங்கி
இதை கூட மறந்துட்டேன் பாத்தியா?
வாங்கி எல்லாமே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. நான் நினச்சி கூட பார்க்கல, எனக்கே தெரியாமல் போயிட்டு எடுத்துகிட்டு வந்து எல்லாமே வச்சுருந்துச்சு மேடம். இங்க பாப்பா அழுதுன்னு பார்க்குது. சரி பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ்,
இதோ இப்பதான் மிஸ் ஆயிட்டான்.
பாப்பா தான் மிஸ் ஆயிடுச்சு, இருந்தாலும் காமிச்சிருக்கோம். பாருங்க தூங்கிட்டு இருக்கு பாப்பா. எப்படியோ ஒரு வழியா கேக் வெட்டி முடிச்சாச்சு. இங்க இருங்க, மேடத்துக்கு ஒரே ஹாப்பி, கண்ணெல்லாம் கலங்கியிருக்காங்க.
ஆமா.
சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வருஷம் நான் கிராண்டாக கொண்டாடுவோம். பாய் பாயா சொல்லு. அதுக்குள்ளே சட்னி அரைக்கணும்னு போயிட்டாங்க. ம் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.